இம்மா என்ன சோறு போட சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சு, நீ என்னத்தை புடுங்கிட்டு இருக்காங்கன்னு?
புடுங்கிக்கிட்டு இருக்காங்க. மரியாதையா பேசி பழகிக்க, மண்டை அடிச்சு உடச்சு போடுவேன். பாத்திரம் அவ்வளோத்தையும் விளக்கிட்டு தான் சோறு தருவேன். வா, இவனுக்கு சோறை நம்ம தான் போட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. போட்டு தின்னாங்க இல்லை என்ன?
இம்மா என்ன வெறும் சோறும் குழம்பு மட்டும்தான் இருக்கு, கூட்டுலாம் ஒண்ணும் வைக்கலையா நீ?
உங்களுக்கு சோறு பொங்கி தரதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல வேற கூட்டு வேற வச்சு தரேன். நான் சோம்பேறியா இருக்கு, நான் வைக்கல.
அதான் Soompeary Kootuன்னு ஒண்ணு இருக்கு, அதை வச்சு தொலைய வேண்டியதானே.
என்னது ஒன்ன மாதிரியே சோம்பேறி கூட்டா? அது என்னல சோம்பேறி கூட்டு?
Soompeary Kootu தெரியாதா உனக்கு? சரி, எங்க அம்மாக்கு இன்னைக்கு ரெண்டே நிமிஷத்துல சூப்பரா ஒரு Soompeary Kootu எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுப்போமா? வாங்க. அதுக்கு முதல்ல சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, சுட்ட வத்தல் எல்லாம் போட்டுக்கிட்டேங்க. நல்லா பனிச்சாரல் மாதிரி உப்பையும் தூவி விட்டு நிறைய தேங்காய் எண்ணெயும் ஊத்திக்கிட்டேங்க. ஃபைனலா கையை வச்சு ஒரு பெச பெசஞ்சா. எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா வியூஸ் போக மாட்டேங்க. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இம்மாண்டா ரெண்டே நிமிஷத்துல சூப்பரா ஒரு Soompeary Kootu செஞ்சிருக்கேன் பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
Soompeary Kootu என்ன ருசியா இருக்கு. இதுக்கு பேர் சோம்பேறி கூட்டுங்க. சுடு சோத்துக்குள்ள வச்சு தின்னா என்ன டேஸ்டா இருக்கும். சூப்பர் கூட்டு.